ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. புலிப்பாணி செய்யுள் நூத்தி நாற்பத்தி ஆறுக்கு நம்ம பலன் இப்ப சொல்ல போறோம். குரு சுக்கிரன், குரு சனி, சனி ராகு கேது, சனி புதன் இவர்கள் சேர்க்கை பெற்றால் என்ன பலன் என்று புலிப்பாணி புட்டு புட்டு வச்சிருக்காரு. பார்ப்போமே நம்மளும். செப்புவாய் குருவோடு வெள்ளிக்கூடில் ஜென்மனுக்கு யோக விதி பொன்னும் உள்ளோன். செப்புவாய் குருவோடு வெள்ளி கூடில் ஜென்மனுக்கு யோக அதிகம், யோகம் உள்ளவன், அவனுக்கு யோக விதி இருக்குன்னு சொல்லு அப்படிங்கிறார். எந்த ஜாதகம் என்றாலும் குருவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் பொன் பொருள் உள்ளவன். அடுத்தது அப்புவாய் அந்தணனும் நீலன் கூடில், அந்தணனா குரு, அப்புவாய் அந்தணனும் நீலன் கூடில் அப்பனே புத்திரர்கள் ஈனமாகும். அடுத்தது அந்தணன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் நீலன் என்ற சொல்லக்கூடிய சனி பகவானும் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு ஈன புத்தி இருக்கும். அந்த குழந்தைகள், அந்த அவனுக்கு பிறக்கிற குழந்தைகள் ஈன புத்தியாக இருக்கும். அப்புவாய் அந்தணனும் நீலன் கூடில் அப்பனே புத்திரர்கள் ஈனமாகும். ஈனம் குறைன்னு வச்சுக்கலாம். அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் குறையும் வரும். ஒருவேளை குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைகள் ஈன புத்தி உள்ளதாக இருக்கும். அடுத்தது ஒப்புவாய் உதயத்தில் சனியும் பாம்பும் உத்தமனே நோய் அதுவே காத்திருக்கும். ஒரு ஜாதகத்தில் சனியும் ராகு கேது சேர்க்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகனுக்கு நோய் அவன் உடம்புல காத்துட்டு இருக்கும். அவன் உடம்புல நோய் இருக்கும், நோய் அவனுக்கு உறுதியாக வரும். அடுத்தது தப்பு சனி புதனுதயம் தளவாய் சேர தரணிதனில் குணநடா தெரிந்து கொள்ளே. கொடுமை செய்யக்கூடிய சனியும் புதனும் தளவாய் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை விட்டிருந்தால் இந்த பூமியில அவன் கூணன் கூணனாக இருப்பான், கூன் விழுந்தவனாக இருப்பான் என்று தெரிந்து கொள் அப்படிங்கிறார்.
செப்புவாய் குருவோடு வெள்ளி கூடில் ஜென்மனுக்கு யோகமது பொன்னுமுள்ளோன் அப்புவாய் அந்தணம் நீலன் கூடில் அப்பனே புத்திரர்கள் ஈனமாகும். ஒப்புவாய் உதயத்தில் சனியும் பாம்பும் உத்தமனே நோயதுவே காத்திருக்கும். தப்பு சனி புதனுதயம் தளவாய் சேர தரணிதனில் கூணடா தெரிந்து கொள்ளேன். சொல்கின்றேன், குருவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் யோகம் உள்ளவன், தங்க ஆபரணங்கள் உள்ளவன். மேலும் குரு சனி சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு பிறக்கும் குழந்தைகள் ஈன புத்தி உள்ளதாக இருக்கும். லக்கணத்தில் சனி ராகு கேது சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு நோய்கள் அதிகம் இருக்கும். மேலும் லக்கணத்தில் சனி புதன் பலமிழந்து சேர்க்கை பெற்றால் இந்த பூமியில் அந்த ஜாதகன் கூன் முது உடையவனாக இருப்பான் என்று தெரிந்து கொள். இங்க ஒப்புவாய் உதயத்தில், உதயம்னா லக்னம். அப்ப லக்னத்துல சனியும் பாம்பும் இருந்தால் உத்தமனே நோய் எதுவே காத்திருக்கும், அவனுக்கு நோய் இருக்கும். அடுத்தத தப்பு சனி புதன் உதயம். உதயம்னு என்ன? லக்னம். புதன் லக்னத்தில் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று சனி இருந்தால், அப்ப மேலும் லக்னத்தில் சனி புதன் பலமிழந்து சேர்க்கை பெற்றால் இந்த பூமியில் அந்த ஜாதகன் கூன் முது உடையவனாக இருப்பான். தலவாய்னா செவ்வாய், புதன் சனி. அப்ப சனியும் புதனும் செவ்வாயும் சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் அவன் கூன் முதுகுடையவன். எப்படி அடிக்கிறார்கள் நம்ம புலிப்பாணி? அதான் நம்ம புலிப்பாணி. புலிப்பாணி சொல்லாத கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. என்னென்ன வலதுகண் ஊனமா, இடதுகண் ஊனமா, காது ஊனமா எல்லாமே சொல்லியிருக்காரு. நம்ம தான் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்ப இந்த பாட்டு இனிமையான பாட்டில் உடலில் கூன் இருந்தாலும் அவனுக்கு பிறக்கிற புத்திகள், அவனுக்கு பிறக்கிற குழந்தைகள் ஈன புத்தி உள்ளதாக இருந்தாலும் அவனுக்கு பொன் பொண்ணு சேர்க்கை உள்ளதாகவும் பிரித்து பிரித்து சொல்லியிருக்காரு. நான்கு விதமா: குரு சுக்கிரன், குரு சனி, சனி ராகு கேது, சனி புதன் செவ்வாய் சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த ஜாதகனுக்கு என்ன பலன்? உறுதியாக மேற்கண்ட பலன்கள் இருக்கும் என்று அறுதியிட்டு கூறியிருக்கார் நம் புலிப்பாணியார்.